ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களது ஆதரவிற்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM meenam, @IM kanni ராசி, @IM viruchikam இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை அடைவதற்கும் உங்களது வாழ்க்கையை செழிப்புறவும் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அந்த சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இந்த ரெண்டுமே கேட்பதற்கு சாதாரணமாக தெரிந்தாலும் இதை ஃபாலோ பண்றது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கடினம். உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கா கடினமாக இருக்கிறதா அப்படின்றத நீங்க ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 27ஆம் தேதி மே மாதம் 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 5, 10க்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசியிலே இருக்கிறாருங்க. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க.
மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவானும் அமர்ந்துள்ளனர். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான டிராவல் பண்ணலாங்க. பயணங்களை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. ரொம்ப நாளாக உங்க மனசுல ஓடிட்டு இருக்கக்கூடிய சில ஆசைகள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பண தேவைகள், உங்களுக்கு என்ன பணம் தேவையோ அது உடனுக்குடன் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது நண்பர்களே. நீண்ட நாளாக உங்களது பிரார்த்தனைகள், கடவுள்கிட்ட நீங்க வச்ச பிரார்த்தனைகள் இன்றைய தினம் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு, உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவற்றை நீங்கள் தாராளமாக இன்றைய தினம் செய்யலாம். ஆரோக்கியம் சீராகணும் அப்படின்னா உங்க உணவு கட்டுப்பாடு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அசையா சொத்துக்கள் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுகிறது. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒன்றை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. மேலும் சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்க மகிழ்ச்சியோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அலங்காரமான சில பொருட்களை நீங்கள் வாங்குறதுல இன்னைக்கு ஆர்வம் செலுத்துவீங்க. அதன் மாதிரியான சில அலங்காரம், ஒப்பனை சம்பந்தமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் எல்லாருமே உங்கள் மூலமாக கலகலப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் சில விசேஷமான நண்பர்கள் இன்னைக்கு அறிமுகமாவாங்க. அந்த மாதிரியான நண்பர்கள் மூலமாக சில குறிப்பிடத்தக்க ஆதிக்கம் உங்க மனசுல இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. சில மாற்றங்கள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. இன்றைய தினம் சில விஷயங்களை நீங்க நினைச்சுக்கிட்டு ஒரே விஷயத்தை நினைச்சு நீங்க திரும்ப திரும்ப கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை தவிர்த்து விடுங்கள். திருமண வாழ்க்கையில இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. உங்க வாழ்க்கை துணையை நீங்க எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அது நல்ல ஒரு புரிதல் ஏற்படுவதற்கு உகந்ததாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நல்ல நல்ல ஐடியாக்கள் உங்க மனசுல இன்னைக்கு ஓப்பன் ஆகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய செலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமான லாபத்தை தருங்கிறதுனால இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பரான நீங்க செலெக்ஷனை மேற்கொள்ளக்கூடிய நல்ல ஒரு மைண்ட் செட்ல நீங்க இருப்பீங்க நண்பர்களே. உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். உங்களது குழந்தைகள் உங்களை ரொம்ப ரொம்ப பிஸியாக வச்சுக்குவாங்க நண்பர்களே. வியாபாரிகள் உங்களது பணத்தை வந்து தகுந்த ஆலோசனைகளை பெற்று தகுந்த அறிவை வளர்த்து கொண்டு நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். நல்ல லாபகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் சில குடும்ப பிரச்சனைகள் காரணமாக கவலையோடு இருப்பாங்க. எனவே அவர்கிட்ட நீங்க போயிட்டு ஆறுதல் சொல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது காதலரை நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களது பேச்சுக்கள் மூலமாக சந்தோஷப்படுத்த முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது காதலருக்கான பிரச்சனைகள் நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை சூப்பராக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஐடியாக்கள் உங்க மனசுல நிறைய இன்னைக்கு உருவாகும். நீங்கள் சுற்றி உள்ளவர்களை கலகலப்பாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. எனவே இன்றைய தினம் அனைவரிடமும் அதை பயன்படுத்துங்கள். எல்லாருக்குமே உங்களை பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளா, மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 5 ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பண வரவுகளில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள் மாறும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. சென்ட், வாசனை திரவியம் அல்லது வாசனை பொருட்கள் சம்பந்தமான வியாபாரம் இன்னைக்கு நல்ல லாபத்தை பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் பண நெருக்கடி நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் திடீர்னு வருகை தருவாங்க. அதன் மூலமாக கலகலப்பான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படும். உங்களை சுற்றியுள்ளவர்களை நீங்கள் ஆனந்தப்படுத்தக்கூடிய நல்ல ஒரு சுற்றத்தாருடன் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய சூழ்நிலை காரணமாக ஆனந்தமாக நாள் முழுக்க இருப்பீங்க. உங்க பழக்க வழக்கங்கள்ல, ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல சில சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன பண தேவைகள் வேணுமோ உங்க நெருக்கடியான நேரத்தில் அந்த தேவைகள் வந்து பூர்த்தியாகும். பண தேவைகள் உடனுக்குடன் கை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே பண வரவுகள் மூலமாக சந்தோஷம் உண்டு. உயர்கல்வி தொடர்பான பணிகளில் மாணவர்கள் இன்னைக்கு ஈடுபடும் போது அதில் அதிகமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் இன்னைக்கு ஏற்படலாம். எனவே கல்வியில இன்னைக்கு லக்கியஸ்ட் ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் உங்களுக்கு வீடு வாங்கணும், அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.